ஹலோ, இன்னைக்கு டின்னருக்கு ஹாலிடே ஸ்பெஷல் குழந்தைகளுக்காக ப்ரோட்டீன் ரிச் ப்ரொக்கோலி பராத்தா பண்ணலான் இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. ஆல்ரெடி நான் எப்படி சாஃப்டாக மாவு பிசையறதுன்னு சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கோங்க வேணுங்கிறவா. இப்போது ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருட்கள் பாருங்க. மெயினாக இந்த ப்ராக்கோலி. இந்த ப்ராக்கோலி வந்து நல்ல க்ரீனிஷாக இருக்கா மாதிரி வாங்குங்க. கொஞ்சம் எல்லோயிஷாக இருந்தாக்க வாங்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இது நம்ம காலிஃப்ளவர் மாதிரி தான் ஆஞ்சி அதை பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் நிறைய வேணுங்கிறாலும் போட்டுக்கோங்க. இஞ்சியை சீவி வச்சுக்கோங்க. உப்பு, மிளகாப்பொடி தனியாக தனியா பொடி தனியாலாம் நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் இப்போ அரைச்சோம் பாருங்க, ஒரு குழம்பு மிளகா பொடி கொடுத்துருக்கோம், அதனோட லிங்க் கொடுக்குறோம், அதை பார்த்துக்கோங்க. இதே நாங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிப்போம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது இந்த ப்ரொக்கோலி எப்படி ஆயிரம்னு பாருங்க. நம்ம காலிஃப்ளவர் மாதிரி தான், பட் இதில் ஒன்றும் பெருசாக அப்படி பூச்சி இருக்காது. இருந்தாலும் ஒரு ட்ரிப் என்ன வெறும்னா தண்ணியில் உப்பு ரெண்டு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வெந்நீரில் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க போதும். இந்த லீஃப் எல்லாம் எடுத்துடலாம். இதில் நடுவில் இருக்கு பாருங்க, இதெல்லாம் வேண்டாம். இதை பாருங்க, இந்த மாதிரி இதை ஆஞ்சிட்டு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணிடுவோம். நல்லா இருக்கு, ஒன்றும் இல்லை. இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணி இல்லாமல் ஓரளவு ரெண்டு ஈடாக போட்டுக்கிறேன். இது பாருங்க, ஒரு மூணே மூணு திருப்பு விப்பர் மோட்டில் போட்டேன் நான். இப்போ வானொலி காஞ்சதும் இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டா உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பாருங்க, இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ அப்படியே கிளாஸியாக இருக்கு இல்லையா, இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ இந்த ப்ரொக்கோலியை போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோடனே இந்த இஞ்சியை போட்டுடணும். நான் மறந்துட்டு இந்த இதை போட்டேன், ஒரு நிமிஷம். இப்போ இந்த ப்ரொக்கோலியை போட்டு இப்போ கலந்து, இப்போது இந்த சப்ஜிக்கு தேவையான உப்பை போட்டு விடுவோம். ஃபஸ்ட்டு இந்த மஞ்சப்பொடியை போட்டுருவோம். அப்புறம் இது ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, அடுத்து இந்த கரம் மசாலா ஒரு ஸ்பூன். நாங்கள் இதில் பூண்டெல்லாம் போடல, ஜீரக பொடி. இப்போ இதில் கொஞ்சம் நெய்யை விட்டுருவோம். இது ரொம்ப சின்ன இதுவாக ஸ்பூனாக இருக்குது, அதனால ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம் நெய். அடுப்பை சின்னதாக்கிடலாம். இப்போ இந்த சப்ஜிக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் பிடிக்காம இப்படி கலரிட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். பார்த்தீங்களா, இது நல்லா வெந்துடுத்து. இப்போ பார்த்தாலே தெரியுது பாருங்க இந்த ஸ்ட்ரக்சர். அவ்வளோதான். இதை இப்போ நல்லா ஆற வச்சுடுவோம். அடுப்பு அணைச்சுட்டேன். இப்போ அந்த ஸ்டஃபிங் ஆடுறதுக்குள்ளேயும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தயிர் பச்சடி தான் நல்லா இருக்கும். எந்த தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி, தக்காளி தயிர் பச்சடி, அவ அவளுக்கு வெள்ளரிக்காய் எது பிடிக்குமோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த பூந்தி ரைத்தா பண்ணலான் இருக்கோம். அதுக்கு தேவையானது சொல்கிறேன் பாருங்க. தயிர் அவ அவளுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அப்புறம் புளிக்க போகிறதுன்னு கொஞ்சமாக பண்ணி காட்டுறேன். இப்போ பூந்தி, சாட் மசாலா, காஷ்மீரி சில்லி, சர்க்கரை, உப்பு, பெருங்காய பொடி, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு சர்க்கரை, உப்பு, சாட் மசாலா, மிளகா பொடி, பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுன்ட்டு நம்ம அந்த சப்பாத்தி சாப்பிடும்போது இந்த பூந்தி அதோட ஆட் பண்ணி போட்டுப்போம். அப்போ தான் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், இல்லாட்டா ரொம்ப நமுத்து போன மாதிரி இருக்கும் இல்லையா. அப்போது காட்டுறேன் பாருங்க. இப்போ இது நல்லா ஆறிடுத்து. இதை நல்லா ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு உருட்டி வச்சுடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே உருட்டி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும் இடும்போது. பாருங்க, நான் ஒரு பத்து உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். அந்த மாவுக்கு தக்கின மாதிரி பண்ணியிருக்கு. மீதான் மோர் சாதத்துக்கு தொட்டுட்டு போகிறது, அவ்வளோதான். இப்போ பாருங்க, சப்பாத்தி அந்த ஃபில்லிங்க்கு தகுந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துன்னு இருக்கேன். இதை இப்படி கிண்ண மாதிரி பண்ணிக்கணும். நம்ம கொழக்கட்டை சொப்பெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இது நடுவில் கொஞ்சம் முத்தா வச்சுக்கோங்க. ஆனால் ஓட்டை விழாமல் இருக்கணும் இல்லையா, வெளில வராமல் இருக்கணும். அதுக்காக தான் நடுவில் கொஞ்சம் முத்தா வச்சுக்கோ. இப்போ பாருங்க, உள்ளே வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்தா மாதிரி கொழக்கட்டை மாதிரி மூட வேண்டியது. மெதுவாக அப்படியே ரோல் பண்ணி இப்போ பாருங்க, இந்த பகுதி அடியில் வரா மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மாவு தொட்டுக்கலாம், அப்போ தான் இடம் வரும், நல்லா வெளில வராமல் இருக்கும் கொஞ்சம்.
அழுத்தக்கூடாது, ரொம்ப அழுத்தாமல் அப்படியே மெதுவாக இருக்கும். ஓகே, இப்போ கல் சூடான உடனே இதை போட்டுருவோம். போட்டுட்டு எண்ணெய், குழந்தைகளுக்கெல்லாம் நெய் வேணும்னா நெய் விட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இப்படி இந்த ஸ்பூனில் இருக்க எண்ணெய் அப்படியே தேய்ச்சா கூட அந்த வெள்ளையாக இருக்கிற இடம்லாம் நல்லா இதுவாகிடும். இது பாருங்க, நல்லா உப்புறது போதும். இப்போ இதுவே இன்னொரு மெத்தடில் சொல்கிறேன் பாருங்க. ஒரு சப்பாத்தி மாவு எடுத்துட்டோமா, அதை ரெண்டாக அப்படியே பிரிச்சிடணும் ஈக்குவலாக. கொஞ்சம் கெட்டியாக தான் அந்த மாவு வச்சுக்கணும், ஓரளவு. ரொம்ப கெட்டி வேண்டாம், ரொம்ப தளர சப்பாத்திக்கு பிசையும் இல்லை, அந்த அளவுக்கு பிசையக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இடம் வரும் நல்லா. அந்த மெத்தடில் வராதவா இந்த மாதிரி இட்டுக்கோங்க, இதை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒன்று இதே சைஸ்க்கு ஒன்று ஒன்று. இப்போ இந்த ஸ்டஃபிங்கை இது உள்ள வச்சிடலாம். இதுக்கு மேலே இதை வச்சுருவோம். ஆனால் இதை இதனோட வாயை நல்லா மூடிக்கோங்க. பண்ணால் ஸ்ப்ரெட் ஆகிடும் அந்த மசாலா. இப்போ பாருங்க, சைடெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுருங்க, ஈவனாக தடிமன் இல்லாமல்.
ஓரெல்லாம் நல்லா வேகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா வெந்துடும். திருப்பி திருப்பி தான் விடணும், அப்போ தான் இந்த நடுவில் காந்தாமல் வரும். ஏன்னா கப் கருப்பாக ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஒரு மூணு சப்பாத்தி ரெடி ஆகிடுத்து. இப்போ இப்போ சாப்பிட்றவாளுக்கு இந்த பூந்தியை போட்டுட்டு லைட்டாக அப்படி கலக்கி இது எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வெஜிடேரியனுக்கு வந்து இதில் நிறைய ப்ரோட்டீன் கிடைக்கும். குழந்தை எல்லாமும் விரும்பி சாப்பிடுவா. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்க. Thank you.